வே.வ.வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் தே.பிரியா அவர்கள் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய யாமம் என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தில் எஸ்.ரா அவர்களினுடைய நூல் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த இலக்கிய வட்ட அமைப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்குகின்றேன். எஸ்.ரா அவர்கள் விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கரை பூர்வீகமாக கொண்ட படைப்பாளி. இவர் சிறுகதை, நாவல், கட்டுரை தொகுப்பு, திரைப்பட நூல்கள், குழந்தை நூல்கள், உலக இலக்கிய பேருரைகள், நாடக தொகுப்பு, நேர்காணல் தொகுப்பு, மொழிபெயர்ப்பு நூல்கள், ஆங்கில நூல்கள்னு பல இலக்கிய தளங்கள்லையும் பன்முக புலமையை வெளிக்காட்டிய படைப்பாளி என்றே நம்ம சொல்லலாம். இத்தகைய சிறப்பு மிகுந்த படைப்பாளியினுடைய யாமம் என்ற நாவல் குறித்து இன்று நாம் பேச எடுத்து கொண்டுள்ளேன். படைப்பாளர் எஸ்.ரா அவர்களினுடைய படைப்புகளை நம்ம நுட்பமாக பார்க்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவருடைய படைப்புகள்ல கதை அப்படிங்கிற இலக்கிய வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவரு வாழ்ந்த அந்த கால சூழ்நிலையை வந்து அவரு கதையில வந்து பின்புலமாக பயன்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அவர் இன்னைக்கு சென்னையில வாழ்பவராக இருந்தாலுமே கூட அவர் வாழ்ந்த அந்த கிராமிய சூழல், அந்த கிராம மக்களினுடைய வாழ்வியல் பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே அவருடைய கதையில வந்து பின்னி பிணைந்து வருவதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒவ்வொரு பொழுதையும் நம்ம வந்து சங்க தமிழன் வந்து பொழுத வந்து நமக்கு ஒரு நாள் பொழுத ஆறா வகைப்படுத்தி வச்சிருந்தா, ஆண்டினுடைய பொழுத ஆறா வகைப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு பொழுதையும் நம்ம உணர்ந்து ரசிச்சு அந்த கால சூழ்நிலைகளோடு இணைஞ்சு வாழ்கிறோமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா வந்து கால வேகத்துல போற போக்குல வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து கவனிக்கல அப்படிங்கிறது தான் ஐயாவினுடைய படைப்பை பார்க்கும்போது நம்ம உணர முடியுது. அப்ப இத அந்த யாமம் அப்படிங்கிற நாவலாகட்டும், அந்த அவருடைய பிற ஒவ்வொரு படைப்புகள்லையும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பகல் பொழுதையும் மிக நுட்பமாக வர்ணித்து எழுதிட்டு போறதை நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம கதையில வந்து இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இவருடைய படைப்புல வந்து யாமம்ங்கிற நாவல். யாமம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இரவு அப்படிங்கிறது தான் பொருள். அந்த இரவு அப்படிங்கிறது வந்து இருள் சூழ்ந்தது, இருள் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த யாமம் நாவல் வந்து நமக்கு 2007ஆம் ஆண்டு உயிர்மை பதிப்பகத்தால் வந்து வெளியிடப்பட்டது. எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய நான்காவது புதினமாக இந்த நூல் அமைந்திருக்கு. தாகூரினுடைய விருதினை பெற்ற ஒரு சிறந்த படைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த இதுல வந்து நமக்கு ஒவ்வொரு படைப்புல அவர் ஒவ்வொரு பொழுதை வந்து மையமாக வைத்து உருவகித்துட்டே போறதை நம்ம பார்க்க முடியும். யாமம் அப்படிங்கிற இந்த நாவல்ல வந்து அவர் இரவு பொழுதை மையமாக வைத்துதான் வந்து கதையை நகர்த்திட்டு போறதை நம்ம பார்க்கிறோம். இரவு என்பது இந்த நாவல்ல படிமமாக உருவாக்கியிருக்காரு. அப்ப இந்த படிமமாக உருவாக்கும் போது அந்த இரவு அப்படிங்கிறது வந்து எதையெல்லாம் தாங்கியதாக இருக்கு அப்படிங்கிறதையுமே வந்து நமக்கு கொண்டுட்டு போறாங்க. நம்ம பகல் அப்படின்னு சொல்லும் போது வந்து வெளிச்சம் அப்படிங்கிறோம். அந்த வெளிச்சத்துல நம்ம பார்க்கும் போது நமக்கு எல்லாமே வந்து விலகி போன மாதிரி ஒரு தடைகள் எதுவும் இல்லாமல் நம்மளால் உணரக்கூடியதாக இருப்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஒரு நேர்மறை சிந்தனைகளோடு உற்சாகத்தோடு வாழ்வதாக அந்த வாழ்வின் இயக்கம் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. ஆனா அந்த யாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரவு அப்படிங்கிற அந்த பொழுதானது எதை எதெல்லாம் வந்து தன்னுள்ளே தாங்கியதாக ஒவ்வொரு இரவும் தன்னுள்ளே பொதிந்து வைத்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நினைவுகள், கற்பனைகள், சந்தோஷங்கள், ரகசியங்கள், நிராசைகள், வலிகள், இது எல்லாம் கலந்த ஒரு கலவையாக தம்முள்ளே வந்து பொதிந்து வைத்திருக்கக்கூடியதை வந்து நமக்கு அந்த பொழுத வந்து அவர் வந்து நாவல்ல கதை நகர்த்திட்டு போகும்போது அப்படியே காட்டிட்டே போறாங்க. இந்த யாமம் நாவல் வந்து எந்த காலகட்டத்தை வந்து மையமாக வைத்து எழுதியிருக்காரு அப்படின்னா, 400 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு காலகட்டத்தை வந்து மையமாக வைத்து வரலாற்று அடிப்படையில சில தரவுகளை வந்து எஸ்.ரா அவர்கள் வந்து சேகரிச்சு இதை வந்து ஒரு கற்பனையோட சேர்த்து நமக்கு யாமம் என்ற படைப்பாக கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். 400 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்லும் போது வந்து நமக்கு இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து உணர்வுகளினுடைய பொக்கிஷம் நிறைந்த நாவல் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த கிழக்கிந்திய கம்பெனிகளினுடைய வருகை அப்படிங்கிறது எப்ப ஏற்பட்டது? அது 1857ஆம் ஆண்டு அந்த சவல் மாதம் 11ஆம் நாள்ல வந்து அந்த இரவுல வந்து அந்த மதராசப்பட்டினம் அமீர் சாஹிப் பேட்டையில வந்து அர்த்தர் வாணிகம் நடக்கக்கூடியது. அர்த்தர் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு நறுமணம் தைலம். அதை வந்து அந்த தைலத்தை மையமாக வைத்து அந்த தைலத்தை மையமாக வைத்துட்டு தான் இந்த கதையில பாதி நிகழ்வுகளை கொண்டுட்டு போறாரு. இன்னொன்னு முக்கியமாக இந்த யாமம் நாவல்ல நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கதை தொடக்கம் முதல் இறுதி வரை ஒரே மையப்புள்ளியை மையமிட்டு செல்வது அல்ல. இது வந்து நமக்கு ஒரு சில கதைகளினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப இந்த கதையை வந்து எப்படி ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்திருக்காரு, அதாவது என்ன மாதிரி கொண்டு போயிருக்காருன்னா, அப்துல் கரீம் அப்படிங்கிறவர் தான் வந்து அத்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நறுமணம் வந்து தயாரிக்கக்கூடிய அவருடைய ஒரு குடும்பம், அவருடைய வாழ்க்கை, அவருக்கு 3 மனைவியர், அவருடைய வாழ்க்கையை ஒவ்வொரு இதுல கொண்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் இவரோட சேர்த்து பத்திரகிரி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குடும்பத்தை கொண்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பண்டாரம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறு, அடுத்து அதோட சேர்த்து பார்க்கிறோம் அப்படின்னா நமக்கு அந்த சொத்து எல்லாம் இழந்த இந்த ஒரு 4 கதை மாந்தர்களினுடைய வாழ்க்கையை இந்த யாமம் நாவல் முழுக்க கொண்டுட்டு போறாரு. இந்த கதை அங்கங்கே அங்கங்கே வந்து இரவு பொழுதோடு தொடர்புடையதாக, அந்த அத்தர் என்று சொல்லக்கூடிய அந்த நறுமணத்தோடு தொடர்புடையதாக கதையை நகர்த்திட்டு போறதை நம்ம பார்க்க முடியும். அப்ப இதுல வந்து இன்னும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த எடுத்த உடனே வந்து கதா காரணம் அப்படின்னு சொல்றாரு. அந்த கதா காரணத்துல வந்து அல் அசர் முசாபர் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த அவர் வந்து பக்கீரினுடைய கனவுல வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகத்துக்கு எது வாசனையோ அந்த வாசனையினுடைய அந்த வாசனை வந்து அதனுள்ளே கரைந்து போகக்கூடியது. அந்த கருணைன்னு இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில தான் நான் உன்னுடைய கனவுல வர்றேன். நான் உன்னுடைய கனவுல வரக்கூடிய ஒவ்வொரு இதுலையுமே வந்து உனக்கு ஏதாவது ஒன்றை உணர்த்திட்டு போவேன். இப்ப இந்த அத்தர் தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த அப்துல் கரீம் அவருடைய குடும்பத்துல 14 தலைமுறைகளாக முன்னோர்களினுடைய உறவுல இருந்து அவர்களை நெறிப்படுத்தி வந்தவர் தான் வந்து இந்த பக்கீர். இப்ப அப்துல் கரீமனுடைய கனவுல வர்றாரு, அவரை நெறிப்படுத்திட்டு போறாரு. அப்படி போகும்போது அவர் கனவுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இரவுங்கிறது வந்து கால்கள் இல்லாமலேயே அலைந்து திரியக்கூடிய பூனை போல. உண்மையில இது வந்து எதுவுமே கிடையாது, இருள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இரவுங்கிறது ஒரு அவதானிப்பு, அது வந்து குறைபாடு உடையது. வெளிச்சத்தை பற்றிய அறிவிலிருந்து இருட்டை அறிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறத வந்து அவர் அந்த கனவுல சொல்றாரு. சொன்னவரு என்ன சொல்றாருன்னா, நீயும் உன்னுடைய மூதாதையர்கள் எல்லாருமே வந்து எந்த ஆற்றலை பெற்றவர்களாக இருக்கீங்கன்னா, இருளை வந்து அந்த இரவு பொழுதை வந்து சிருஷ்டிக்கக்கூடிய ஆற்றல், இரவு பொழுதை சிருஷ்டிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுடைய மூதாதையருக்கு உண்டு. அது எதை கொண்டு நீங்க சிருஷ்டிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, அந்த வாசனை திரவியங்களை வைத்துக் கொண்டு உங்களால் சிருஷ்டிக்க முடியும். நீங்கள் அந்த இரவுங்கிற அந்த புத்தகத்துல எழுதப்பட்டுள்ள வாசகங்களை வந்து நீ உன்னுடைய புதல்வனுக்கும் உன்னுடைய வாரிசுகளுக்கும் அதை வந்து எடுத்து சொல்லித்தரணும். அப்படி நீ சொல்லித்தர தவறுன பட்சத்துல அந்த அத்தர் தயாரிக்கக்கூடிய அந்த ரகசிய முறையானது உனக்கு கை கொடுக்காது. அதோடு உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இல்லாமல் வாழ்க்கையானது ஒடுங்கிவிடும் அப்படிங்கிறத அந்த பக்கீர் வந்து அப்துல் கரீமினுடைய கனவுல சொல்லிட்டு போறாரு. அப்ப இந்த இது வந்து இதுதான் கதா காரணம் அப்படிங்கிறதுல வந்து அந்த காரணத்தை வந்து அந்த யாமம் அப்படிங்கிறத வந்து பொருள் இரவு, அந்த இரவுல வந்து எதை வைத்து கதையை நகர்த்திட்டு போறாரு. அப்ப அந்த இரவுல வரக்கூடிய கனவு, அந்த கனவுக்குள்ள வந்து ஆசைகள் நிராசைகள் இதைத்தான் வந்து அப்படியே நகர்த்திட்டே போறாங்க. அப்ப எப்படி நகர்த்திக்கிட்டே போறாங்கிறது தான் நமக்கு கதையாக இருக்கு. கதை துவக்கம் வந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னோம்னா, எழுதாத கதை ஒண்ணு அப்படிங்கிறதுல வந்து குறுமிளகுனுடைய சரிதத்தை உள்ள கொண்டு வர்றாங்க. அப்ப லண்டன் நகரத்துல வந்து குளிர்காலம், அப்ப அங்க வந்து குறுமிளகு அப்படிங்கிறதுனுடைய விலை ஏற்றமாக இருக்கு. அப்ப அந்த டச்சு வாணிகம் இவங்க எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மிளகை வந்து தருவிக்கணும் தங்களுடைய இடத்துக்கு. அப்ப அந்த மிளகு விலை ஏற்றம் காரணமாக அதனுடைய தட்டுப்பாடு இருக்கு. அப்ப அது கிடைக்காமல் உணவுப் பொருட்களை இறைச்சி இதை வந்து சமைக்கிறாங்க. ஆனா அந்த உணவு வந்து ருசிக்கல. அப்ப இதை வந்து நமக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்கிலாந்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இனிமேலு அந்த மிளகு இல்லாமல் உண்ண முடியாதுங்கிறத உணர்ந்தவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கப்பல்ல வந்து நமக்கு வணிகம் நடத்துவதற்கு, கடல் கடந்து வணிகம் நடத்துவதற்கு உரிமையை அனுமதியை வாங்கி கொண்டு வர்றாங்க. அப்ப அதுல வந்து இந்த இதுல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, கடல் கடந்து வருவதற்குரிய அந்த வரைபடம் இதெல்லாம் ஒருவருக்கொருவர் வந்து கலந்து ஆலோசிச்சுக்கிறாங்க. வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து மாலுமியா வர்றாரு. அப்ப வரும்போது அவர்கிட்ட வந்து எப்படி இதுல வந்து அவருக்கு எது வந்து நமக்கு அவர் வந்து யோசிச்சே பார்க்கல, இது வந்து நமக்கு எழுதா கதை ஒண்ணுல வந்து அந்த குறுமிளகுக்காக அவங்க டச்சு வாணிகக்காரங்க இங்க வந்து வர்றதை வந்து நமக்கு எழுதா கதை ஒண்ணுல நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப அதுக்குள்ள வந்து இன்னும் சிற்சில செய்திகளையா வந்து பதிவு பண்ணிட்டே போறாங்க. அப்ப அந்த பதிவு பண்ணும்போது வந்து நமக்கு அந்த துறைமுகம் எப்படி உருவாகுது, ஜஹாங்கீரை வந்து அவங்க எப்படி சந்திக்கிறாங்க, 17 வயசுல அந்த ஜஹாங்கீரை வந்து அந்த மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்து சந்திக்கக்கூடியது, ஜஹாங்கீர்கிட்ட அவங்க வந்து வணிகத்துக்கான ஒப்பந்தத்தை வந்து அனுமதியை பெற்று போறது, இது எல்லாத்தையுமே வந்து கிழக்கிந்திய கம்பெனிங்கிறது வந்து தோற்றம் பெற்று காலூன்றி வாணிகம் செய்ய துவங்க போறாங்க, அந்த இது வந்து கால்கோள் ஊன்ற போறாங்கிறதை உணராமலேயே ஜஹாங்கீரும் வில்லியம் ஹாக்கின்ஸும் வந்து நிகழ்த்தியதை தான் வந்து எழுதா கதை ஒண்ணுல வந்து நிகழ்த்திட்டு போறாங்க. அடுத்து எழுதா கதை ரெண்டுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஷாஜஹான் அவருடைய மகளுக்கு வந்து முகத்துல போட்டிருந்த அந்த முகத்திரை வந்து விளக்குல எரிந்த அந்த தீபத்துல பட்டு தீக்கு வந்து தீ காயங்கள் ஆயிரும். அப்ப அந்த காயங்களுக்காக ஷாஜஹான் வந்து அரண்மனைக்குள்ள அந்த மருத்துவர்களை வச்சு வைத்தியம் பார்ப்பாங்க. அப்ப ஷாஜகானுடைய மகள் வந்து பிற யாரையுமே வந்து சந்திப்பதற்கு விரும்பாதவங்களா வந்து இருப்பாங்க. 45 நாட்கள் அந்த தீ காயத்துக்கு இது பண்ணும்போது அந்த நீண்ட நாள் சகனாரா அப்படிங்கிறதா வந்து ஷாஜகானுடைய மகள் அப்படிங்கிறாங்க. இதுல வந்து நமக்கு அரசர் அனுமதியோட வந்து நமக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக நமக்கு கப்பல்ல மருத்துவராக இருந்தவர் வந்து ஷாஜகானுடைய மகளுக்கு வைத்தியம் பார்க்க வர்றாங்க. ஒரு சில நாட்களே 2 மாதங்கள் கேட்கறாங்க. ஆனா 2 மாதங்கள்ங்கிறது வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அந்த தீ காயம் வந்து முழுமையாக நீங்கிருது. அதுக்கு பரிசா பெல்ஜியம் கண்ணாடியை வந்து பரிசாக கொடுத்துட்டு போறது. அப்ப அந்த நேரம் வந்து நமக்கு அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசர் அனுமதி கிடைச்சிருது. அப்ப அந்த நேரம் வந்து என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க மகளுடைய தீக்காயம் முழுமையா குணமாக்குறதுக்காக உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து இந்தியாவை வந்து அழிக்க போறாங்கிறத அரசரும் உணராமல் அனுமதியை கொடுத்துறாரு. இங்க வந்து முழுமையாக அவர்கள் வந்து வணிகம் செய்துட்டு போறதுக்கு வந்து ஷாஜகான் அனுமதி கொடுக்குறாங்க. ஷாஜகானுடைய அனுமதியோட அவர்கள் வந்து இங்க வந்து நமக்கு வாணிகத்துக்கு வர்றதை வந்து எழுதா கதை 2ல பேசிட்டு போறாரு. எழுதா கதை 3ல வந்து நமக்கு காற்றும் வெயிலும் அப்படிங்கிறது. இதுல வந்து நமக்கு எதை சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த பிரான்சிஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து நமக்கு இந்த கிழக்கிந்திய கம்பெனி சார்பா வந்து இங்க நமக்கு வர்றாங்க, இந்தியாவுக்கு வர்றாங்க. கடல் பயணம் மேற்கொண்டு தொடர்ந்து வந்தவங்க வந்து இங்க வந்து கிளாந்திரா அப்படிங்கிற பெண்ணை வந்து பாக்குறாங்க. அவள் மேல அவ வந்து ஒரு மாது தான் இருக்கா, விலை மாதுவாக இருக்கா. அப்ப அவளோட உறவு ஏற்படுது. அவளையே வந்து திருமணம், ஆங்கில இந்திய பெண் தான் திருமணம் செய்து கொள்கின்றார். அவருக்கு வந்து ஒரு காலகட்டத்துல வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகும்போது அதுக்கு வைத்தியம் பார்ப்பதற்காக ஒரு மருத்துவரை வந்து சித்த மருத்துவரை வந்து சந்திக்க போறாங்க. அப்ப அங்க சந்திக்க போய் அந்த கடற்கரை பக்கமாக அவருடைய வீடு இருக்கு. அப்ப அந்த சுற்றுச்சூழல் பிடித்து போக அந்த பிரான்சிஸ் ஸ்டேட்டை இன்னும் கொஞ்ச நாள் இங்க வைத்தியத்துக்காக தங்கி போக வேண்டிய ஒரு காலகட்டம். அப்ப பிரான்சிஸ் ஸ்டேட் வந்து இந்த இடம் பிடித்து போகவே என்ன செஞ்சிடறாரு அப்படின்னா, இராணுவத்தை தன்னுடைய வசமாக்கி கொள்வதற்கும் இங்கே தனக்கான ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கும் வந்து நமக்கு அனுமதியை வந்து நமக்கு வாங்கிக்கிறாரு. இதுக்கு முன்னாடியே வந்து பிரான்சிஸ் பார்த்து ஒரு துறை வந்து சொல்லுவாரு, நீ உன்னுடைய வந்து நகரை வந்து உன்னுடைய போகங்களுக்கான நகரை உருவாக்க போற அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த இதுக்கு இடையில வந்து இப்ப இந்த பிரான்சிஸ் டே வந்து புதுச்சேரி பக்கத்துல கடற்கரை பக்கத்தை எல்லாத்தையுமே வந்து நமக்கு கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரிகளினுடைய கையொப்பங்களோட வந்து நமக்கு தன்னகப்படுத்திக்கிறாங்க, கையகப்படுத்துறாங்க. அந்த கையகப்படுத்தின இடம் தான் வந்து மதுராப்பட்டணம் அப்படிங்கிறது. இப்ப நமக்கு இந்த யாமம்ங்கிற கதை முழுமையாக எங்க வச்சு நடக்கப்படுவதாக நமக்கு காட்டுறாங்க அப்படின்னா மதுராப்பட்டினம் அப்படிங்கிறது தான். அந்த மதுராப்பட்டினம் என்னும் கடற்பாக்கம் அப்படின்னு சொல்லி அந்த மதுராப்பட்டினத்தை கையகப்படுத்தின இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கதையில விவரிச்சுட்டே போறாரு. பிளாக் டவுன், ஒயிட் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க உழைக்கும் வர்க்கத்தினர், வெள்ளைக்காரங்க, இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அங்க கிடைக்காத பொருள் என்பதே இல்லை அப்படிங்கிறதும், அத்தகைய அந்த மார்க்கெட்ல தான் வந்து அந்த அந்த அத்தர் தயாரிக்கக்கூடிய அந்த கிரீம் அவர் வந்து இருக்காரு. அவருடைய வாழ்க்கையை வந்து நமக்கு சொல்லிட்டு போறாங்க. 12 வயசுல இருந்தே அவர் வந்து அந்த பக்கீரினுடைய கனவோடு தொடர்புடையவராக இருக்கார். அப்ப அந்த பக்கீரினுடைய கனவு ஒவ்வொரு முறை வருகின்ற பொழுதும் வந்து அந்த அப்துல் கரீமினுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றம் ஏற்படுவதை வந்து உணர்றாரு. அப்ப கனவுல வந்து எதை சொல்லிட்டு போறாரு அப்படின்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, புரியாத புதிராக்கு எல்லாமே வந்து சில நேரங்கள்ல வந்து அந்த சூழ்நிலைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது அல்லது அந்த சூழ்நிலைகள் ஏதோ ஒன்றை நமக்கு உணர்த்த முயல்கிறது என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை தான் வந்து அந்த அப்துல் கரீம் வந்து புரிஞ்சுக்கிட்டே போறாரு. அப்போ ஒரு தடவை வந்து கனவுல அந்த பக்கீர் வந்து சொல்லுவாரு, கடல்ல இருக்கக்கூடிய மீன்களை எல்லாத்தையும் நீ எண்ணி எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவாரு ஒரு முறை. அப்ப இவர் அந்த கடற்பயணம் மேற்கொண்டு ஆரம்பத்துல வந்து அந்த அத்தர் தயாரிப்பதற்கு முன்பு இந்த அப்துல் கரீம் வந்து கடற்பயணம் மேற்கொண்டு கடல் வாணிகம் செய்யக்கூடியவராகத்தான் இருக்கார். அப்ப அந்த கடல் பயணம் மேற்கொள்ளும் போதுதான் இந்த கனவு வருது. அப்ப மீன்களை எண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரே சிந்தனையோட அவர் முழுக்க முழுக்க நீர் ஓட்டத்துல இருக்கக்கூடிய அந்த மீன்களை தான் வந்து உற்று பார்த்தவராகவே இருக்கார். அப்ப அந்த நேரம் வந்து பல செய்திகளை முன்வைக்கிறார். இறைவனுடைய படைப்புல இருக்கக்கூடியதை எவராலும் எண்ண முடியாது. இது என்றது அப்படிங்கிறது வந்து யாரால மட்டும்தான் முடியும், இறைவனுக்கு மட்டும்தான் முடியும். அப்ப அது தன்னளவுல வந்து தன்னுடைய வளத்தை தக்க வைத்துக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அப்ப திருப்பி ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் வந்து பக்கீர் கனவுல வர்றாரு. என்னப்பா நீ எல்லாத்தையும் எண்ணிட்டியா அப்படின்னு சொல்லும் போது அந்த எண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மையப்புள்ளியை நோக்கி அவருடைய சிந்தனை, செயல், உணர்வோடு அவர் ஒன்றி இருக்கும் போது அவருக்கு அவரை சுற்றி நடக்கக்கூடிய வேறு எதுவும் பெரிதாக புலப்படவில்லை. இரவுலையும் சரி பகல்லையும் சரி, கப்பல்ல வந்து கடல் சீற்றம் பயங்கரமா இருந்து கப்பல்ல எல்லாம் வந்து அப்படி ஒரு பயத்துல எல்லாரும் இருக்கும்போது கூட அப்துல் கரீமுடைய சிந்தனை முழுக்க முழுக்க எதுல மையமாக இருந்துச்சுன்னா அந்த கடல் மீன்களை எண்ணிட மாட்டோமா அப்படின்னு. அப்ப ஒரு தருணத்துல தன்னால் இயலாது, அப்ப இது வந்து தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது என்பதை வந்து அப்துல் கரீம் உணர்றார். அப்ப அடுத்து மீண்டும் கனவுல வர்றாரு. அடுத்து மீண்டும் வரும்போது நீ நட்சத்திரத்தை எண்ணிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கனவுகள் வரும்போது அப்துல் கரீமுக்கு கனவு வரும்போது அடுத்த அந்த ஒவ்வொரு கனவுமே வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி என்பது வந்து மனிதனை இயக்கிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதையும், அந்த ரகசியத்தை அறிய முற்படும் போது மனிதன் அந்த இடத்திலே வந்து ஒண்ணு ஸ்தம்பித்து போகின்றான் அல்லது தோல்வியை தழுகுகின்றான் என்பதைத்தான் வந்து அப்துல் கரீமினுடைய அந்த முயற்சிகள் ஒவ்வொன்றும் வந்து நமக்கு புலப்படுத்திக்கிட்டே போகுது. இப்ப இது அப்துல் கரீமுடைய குடும்பம். அப்ப அடுத்து இந்த நட்சத்திரம் பற்றிய கனவு வந்ததுக்கு அப்புறம் அவர் திருமணம் செய்யறாரு. முதல் திருமணம். அப்ப முதல் திருமணம் நடக்குது, அவருக்கு இருக்காங்க, அந்த குடும்ப வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. அடுத்து திருப்பி கொஞ்ச காலகட்டங்கள்ல கடற்பயணம் மேற்கொள்றாரு, திருப்பி இரண்டாவது திருமணம் செய்யறாரு. அடுத்து வந்து தனக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த அத்தர் தயாரிக்கக்கூடிய ரகசியம் அவரோட முடிந்து போயிருங்கிற வருத்தத்துல ஆண் வாரிசு எப்படியும் வேணுங்கிற ஒரு நோக்கத்துல மூன்றாவது திருமணத்தை செய்வதற்கு முதல் இரு மனைவியரினுடைய ஒப்புதலோடு சுரையா அப்படிங்கிற பெண்ணை வந்து அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா திருமணம் பண்ணிடுறாரு. அப்ப அந்த திருமணம் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அவளுடைய அந்த வயசு வந்து இளம் பெண்ணாக இருக்கின்றார். இந்த மூன்றாவது திருமணத்துக்கு சற்று ஏறக்குறைய ஒரு சிறிது நாட்களுக்கு முன்பாகத்தான் முதல் மனைவிக்கு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை மீது வந்து அவருக்கு மிகுந்த விருப்பம் எதுவுமே இல்லாதவராக இருக்கார். அப்ப அப்படி இருக்கும்போது எப்படியாவது வந்து ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைதான். அப்ப அதுக்கிடையில வந்து அவர் அந்த அத்தர் தயாரிக்கக்கூடிய அந்த செயலுக்கு உள்ள வர்றாரு. அப்ப தான் தயாரித்த அந்த ரகசிய அந்த அத்தரை வந்து முதல் முதலாக யாரிடம் வந்து பயன்படுத்துறாரு, பயன்பாட்டுக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா தன்னுடைய மனைவியர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த நறுமணம் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா ஒரு பொழுது எப்படி புலருமோ அது போல அந்த உடல்ல வந்து அந்த நறுமணம் பரவும் போது வந்து ஒரு உற்சாகம் வருகின்றது. பகல் பொழுதுல கூட அந்த இரவுக்கு உண்டான அந்த உற்சாகம் அந்த ஒரு நிலையில வந்து அந்த யாமம் அப்படின்னு அந்த அத்தருக்கு பெயரிட்டு கொடுக்குறாரு. அதுல வந்து வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவருடைய அந்த அத்தர் யாமம் என்ற பெயரில இருக்கக்கூடிய அந்த நறுமண பொருளை வந்து பயன்படுத்தாத வெளிநாட்டவரும் இல்லை, உள்நாட்டு பெரிய வசதி படைத்தவர்கள் முதல் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக அந்த அத்தர் வாணிகத்தில் சிறந்தவராக இந்த அப்துல் கரீமினுடைய வாழ்க்கை போகுது. ஒரு காலகட்டத்துல அந்த ஏற்றத்துல இருந்தது ஏற்கனவே வந்து பக்கீர் சொன்னாரு, உனக்குரிய வாரிசுகள்கிட்ட நீ இந்த அத்தர் தயாரிக்கக்கூடிய ரகசியத்தை நீ சொல்லல அப்படின்னு சொன்னா உன்னோட அந்த வாழ்க்கை வந்து ஏற்றம் இருக்காது, ஒடுக்கம் ஆகும் அப்படின்னு சொன்னதுக்கு ஏற்ப அந்த வாழ்க்கை வந்து அவருக்கு வந்து சரிவை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கு. நல்ல வசதி படைத்த ஒரு குடும்பமாக வாழ்ந்த அவர் வந்து என்ன செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு போயிருதுன்னா அவருடைய மனைவியர் மீன் விற்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அவருடைய சூழல் வந்து மிகவும் சிக்கலுக்குரியதாக வாழ்வியல் சரிந்து போகக்கூடியது ஒரு குடும்ப கதை. இன்னொரு குடும்ப கதையில பத்திரகிரி அப்படிங்கிறவரு அவருடைய இளம் வயதிலேயே தாயை இழந்துறாரு. 10 வயதாக இருக்கும்போது தன்னுடைய தம்பி வந்து திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற பையனை வந்து அந்த 4 மாத குழந்தையாக இருக்கும் போதுல இருந்து தந்தையினுடைய அரவணைப்புல விடுறதுக்கு மனசு இல்லாம தன்னுடைய சித்தியினுடைய பொறுப்புல வச்சு வளர்த்து தந்தை ஸ்தானத்துல இருந்து அவனுக்கு செய்ய வேண்டியதை செய்யறாங்க. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னா இவருக்கும் இந்த அத்தருக்கும் என்ன ஒரு தொடர்பு, இந்த அத்தரை பயன்படுத்துறத வச்சுக்கிட்டே தான் வந்து நமக்கு கொண்டுட்டு போறாங்க. அத்தருங்கிற யாமத்தை வச்சுட்டு இன்னொரு குடும்ப கதை மூலமாக இந்த இது வந்து பயணிக்குது. இதுதான் நமக்கு கதைக்குரிய அந்த முடிச்சு. 4 குடும்பத்தை வச்சுக்கிட்டு அந்த அத்தர் மூலமாகத்தான் கதையை வந்து பின்னிட்டே போறாங்க. அப்ப அதுல வந்து பத்திரகிரியினுடைய மனைவி வந்து விசாலா வந்து அத்தர் வந்து பயன்படுத்தக்கூடியவராக இருக்கும். அந்த நறுமணத்தோட தான் அவங்களுடைய அந்த இணைப்பு, அந்த சுகந்தம் அப்படிங்கிறதும் அந்த வாழ்க்கை வந்து அவர்களுடையது இணைந்து போகிறத மாதிரி இருக்கு. இந்த அத்தரை வந்து அவருடைய தம்பி லண்டன்ல போய் படிக்க போற காலகட்டத்துல அண்ணன் வீட்டுல தன்னுடைய மனைவி விட்டுட்டு போகும்போது அந்த அத்தரை அவள் பயன்படுத்தும் போது இவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய அந்த உறவு நிலை தடுமாற்றம், அந்த வாழ்க்கையில வந்து எப்படி ஒரு உறவு நிலை சிக்கலை உருவாக்குது அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு பத்திரகிரி குடும்பத்துல அந்த யாமம் என்று சொல்லக்கூடிய அத்தர் எப்படி அது இரவு பொழுதுல அவர்களுக்குள்ள சிக்கல், மன சஞ்சலங்கள் எப்படி மாற்றம் பெறுது, இது ஒரு இதுல கொண்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு பண்டாரத்தை காட்டுறாங்க. அங்க வந்து நமக்கு அந்த இரவோடு தொடர்புடையது வந்து அகல் விளக்கு ஒளியை வந்து அவர் இடைவிடாமல் பார்க்கக்கூடியவராக அந்த பண்டாரம் இருக்காரு. அப்ப அந்த பார்க்கும்போது அவங்க அம்மா தவிக்கிறாங்க, நீ எனக்கு இருக்கிறது ஒத்த பிள்ளை, நீ வந்து வீட்டுல வேலைக்கு கூட போலேனாலும் பரவாயில்ல, நீ இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் அவர் வந்து சிறு வயதாக இருக்கும் போதே அம்மாவோட கோயிலுக்கு போகும்போது அந்த விளக்கினுடைய ஒளியை பார்க்கக்கூடியது, அந்த ஒளியை பார்க்கின்ற பொழுது அவரு உள்ள மனசுல ஏற்படக்கூடிய பரவச நிலை வந்து அவரை வந்து அந்த சன்னியாச நிலைக்கு இட்டு செல்லக்கூடியதாக ஆரம்பத்துல காட்டி, அவரை வந்து அவர் கோயில்ல அம்மாவை விட்டு பிரிந்து வந்து கோயில்ல வந்து அடைக்கலமாகிறதும், அவரை வந்து நீலகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய் வந்து இயக்குவதாக. அப்ப அந்த நாய் எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் இந்த பண்டாரம் போறாரு. மற்றவர்கள் கையில கொடுக்கக்கூடிய உணவை கூட உண்ணாமல் அந்த குப்பை தொட்டியில போடக்கூடிய உணவை தான் எடுத்து உண்ணக்கூடிய ஒரு நிலையில அவர் இயங்கக்கூடிய அவருக்கும் அந்த இரவு அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து, இந்த நாய் ஒரு வீட்டுல ஒரு காட்டுக்குள்ள ஒற்றை குடிசையா இருக்கு, தந்தை வயதானவராக இருக்காரு, கனகாங்கிற பெண் தான் வந்து அவரை பாத்துக்கிறாங்க. அந்த வீட்டை விட்டு அந்த நாய் நகலவே இல்லை. இவர் நாய் போற பக்கம்லாம் போகக்கூடியவர். அந்த இயற்கை வாழ்ந்த அருவி, ஆறு, இதெல்லாம் வயக்காடு, இதுக்கிடையில அந்த ஒற்றை குடிசை. அப்ப இவர் அங்கே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப அங்க இருக்கும் போது பண்டாரமாக சன்னியாசியாக இருந்தவருக்கு அந்த யாம பொழுது எப்படி வந்து ஒரு எல்லை மீறலோடு அந்த வாழ்க்கையை மாற்றி விட்டுகிறது, கனகாவுடன் ஏற்பட்ட அந்த உறவு காரணமாக வாழ்க்கை எப்படி மாற்றி விடுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு நிலை. இன்னொருத்தர் வந்து சொத்து இதோட வந்து இருந்த ஒருத்தர் வந்து அந்த எலிசபெத்ங்கிற
பிரியா மேடம், பிரியா மேடம், நிறைவு.
வந்து அவருடைய இது வந்து அந்த போதும்னு அந்த மனம் அப்படிங்கிறது வந்து எப்படி நமக்கு ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதை வைத்து நிறைவு பெறாமல் இல்லாததை தேடி நம்மளுடைய வாழ்க்கை இயங்கிக் கொண்டு இருக்கோ, இதை தான் வந்து கொண்டுட்டு போறாங்க. அப்ப இந்த 4 வெவ்வேறு கதைகள், இந்த கதைகள்ல வந்து அந்த இரவுங்கிற யாம பொழுது, அந்த அத்தர்ங்கிற யாமம் என்ற பெயரில் வழங்கக்கூடிய அத்தர் பயன்பாட்டு ஊடாக இவர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 51 தலைப்புகள் அத்தியாயமாக இந்த யாமம் நாவலை வந்து நிறைவு செய்திருக்கின்றார். ஐயாவினுடைய இந்த நாவலை வந்து அறிவியல் கொள்கைகளோடு கோட்பாடுகளோடு ஒப்பிட்டு ஆய்வு மேற்கொள்ளுகின்ற பொழுது ஆய்வுலகிற்கு அரிய தகவல்கள் கிடைக்கும் என்பதை பதிவு செய்து என் உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம். நன்றி.
நன்றி, நன்றி. ஒரு நல்ல திறனாய்வு பார்வையோடு, நேரம்தான் குறைவு. ஏனால் அந்த நாவலினுடைய உள்ளடக்கங்கள் அவ்வளவு ஆம், அது 4 கதைகளினுடைய பின்னலாக வரலாறை உள்ளடக்கி இருக்கக்கூடியதாக அவங்க எடுத்து சொன்னது மாதிரி நிறைய உளவியல் நுட்பங்களை எல்லாம் பேசுகின்ற நாவல்.
அளவு அதிகம். பக்க எல்லை அதிகம்.
இரவு என்பதும் அந்த நறுமண பொருளோடும் அது தொட்டு செல்லுகின்ற அந்த உணர்வோடும் பேசுகின்ற அந்த நாவலை மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய பிரியா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.